பாப்பா, நீ முதல்ல வந்தியா ஒண்ணுத்தையுமே காட்டாத போட்டியா, இப்ப மூணுத்தையும் காட்டு.
என்னத்த அப்படி என்ன முயற்சியா?
ஆடல் பாடல் உடல் உடல் தெரியாதா?
அதே நாங்கள் தெரியாதே.
ஐயோ, இதுதான் ஆடு, இதுதான் பாடு.
இதுதான் லோட். என்னடா என்னடா வாயா?
மச்சான், ஏ ஆசை மச்சான்,
லலலலலா.
ஏ மச்சான் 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 ஆத்த மச்சானே, அழகு சில உண்மையில தானே வச்சேனே. எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உத்தரவாடுது. நான் தூங்கி ஆனதையா பலகாலந்தா, நான் தூங்கி ஆனதையா பலகாலந்தா, மஞ்சத்தில் வாடுறேன் எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உத்தரவாடுது. என்ன சரசானியோ என்னையாளனோ, நீ இருக்க மேடமெல்லாம் எனக்கு அரசனா.
எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உத்தரவாடுது. ஏ மச்சான் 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 ஆச மச்சானே.
அம்மா என்னவா வந்தது வராம புடிக்க புடிக்க போட்டுக்கிறேன்.
கோழி உண்டா?
கோழி எங்களுது இல்லம்மா, எங்க வீட்டுல கோழியே இல்லம்மா.
கோய உந்தா கோவிந்தா
அம்மா தாயே, இந்த பூமுடி மேல இவ்வளவு ஒரு ஆவேசமா வந்த ஆரத்து யாரம்மா?
இந்த முடி மேல விளையாடுறது மாத்தி ஈரும் பேனு நீ.
ஈரு வேணுமா?
ஆமா,
அம்மா உன்னுடைய பெயர் என்னன்னு கேட்டம்மா.
என் பேர் தான் சூத்து காட்டு மாதிரி ஆத்தா.
கூத்து காட்டு இல்லையம்மான்னு சொல்லுமா. அம்மா இவ்வளவு ஒரு ஆவேசமா வரிய, உனக்கு என்னம்மா குறை?
எனக்கு என்ன குறைன்னு கேட்டியா?
ஆமாம்மா.
கோயிந்தா, எனக்கு ஆடி மாசம் திருநா பண்ணி கூழ் ஊத்துனீங்களே,
என்னம்மா?
அந்த கூழ்ல யாரு வெங்காயத்தை அடிச்சு கொட்டுந்து?
ஏமா
ஆத்தாளுக்கு ஒரே சளி பிடிச்சிக்கிச்சு.
சளி புடிச்சிக்கிச்சா?
ஆமா,
அம்மா வருஷ வருஷம் உனக்கு கூழ் ஊத்துறப்போ வேப்பில வெங்காயம் தயிர் எல்லாத்தையும் தான் போட்டு ஊத்துவாங்க.
இதுலையா
இப்ப என்னம்மா புதுமையா கேக்குற?
மோளக்கார் வந்துட்டாங்கன்னு யாரோ ஒருத்தி கொதிக்காத கூழ
அம்மா அம்மா ஆ ஆ
கோயிந்தா. அது மட்டுமா, எனக்கு கூழ் ஊத்திட்டு பக்கத்துல கும்பம் கொட்டுறீங்க.
ஆ
தயவு செஞ்சு அந்த கும்பத்தை வாடாடி.
ஏமா
கும்பம் கொட்டுற பேர்ல அதுல இருக்கிற கருவாடு ஃபுல்லா நீங்களா பறி துண்டு போறீங்க.
அப்ப இன்னாத்துக்கு எனக்கு அதை கொட்டினா
வேற என்னம்மா போட சொல்ற?
ஒரு சிக்கன் பிரியாணியோ ஒரு மட்டன் பிரியாணியோ ஒரு எக்கு நூடுல்ஸோ இல்லைன்னா மேகி பாக்கெட்டாவது வாங்கி வந்து வேண்டி நானே ஆகி கொடுக்குறேன்.
ஆ ஆத்தா இதெல்லாமா சாப்பிடுறா?
நான் லேட்டஸ்ட் மாதிரி ஆத்தா.
அம்மா
நீ ரொம்ப டைட்.
நீ ரொம்ப டைட்டா பிடிக்கிற, கீழே இறங்கி போயிட்டு.
அம்மா இந்த ஊரு நாட்டாம் கற்கிட்ட சொல்லி அடுத்த வருஷம் உனக்கு திருவிழா செய்யறப்ப நீ கேட்டது அனைத்தும் போட சொல்றமா.
கோயிந்தா,
அம்மா வேற என்னம்மா குறை உனக்கு?
அது மட்டுமா கோயிந்தா, ஏ இவ்வளவு தொலாப்பா சொல்றீ?
ஏமா
ஐயோ, அவன் ஒன்றரை சளி முதுகுல குத்துதுடி. கோயிந்தா, இது ஆம்பளையா பொம்பளையா டவுட் ஆகுது.
அம்மா எப்படி தெரியுது உனக்கு பார்த்தா?
கோயிந்தா, இப்ப தாண்டி எனக்கு ஜில்லுன்னு
அம்மா இருக்கு.
லீக்கா இருக்கா? வேற என்னம்மா குறை உனக்கு?
எனக்கு சின்ன பண்ணிட்டு ஆறு மணிக்கெல்லாம் என் கோயிலுக்கு கதவு சாத்திட்டு வீட்டுல போய் படுத்துக்கிறீங்க. நானும் உள்ள வெட்டு வெட்டு உக்காந்துக்கிறேன்.
அதுக்கு
எனக்கு ஒரு டிவி காமிச்சு நிறுத்தி வச்சேன். வாணி ராணி நாடகம் பார்க்க மாட்டேனா?
ஆத்தா வாணி ராணி நாடகம் கூட பாக்குறா.
ஏய், நான் டபுள்யூ எப்பயே பார்க்கலாம்ங்கிறேன்.
அம்மா உனக்கு எல்இடி டிவியே போட சொல்றமா. வேற என்னம்மா குறை உனக்கு?
அப்படியா? கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, இவன் நாளைக்கு சாவு போறவன்டா.
என்னம்மா? ஏம்மா அழுவுற? ஏம்மா அப்படி சொல்லிட்டு?
இது உயிர் வாழத்தே வேஸ்ட்.
ஏன் தாயி?
டேய், திருவண்ணாமலை பஸ் ஏறானா செய்யாறு பஸ் ஏறிச்சு அங்க போய் பத்து நடக்கிறாங்க.
என்னம்மா? ஏ என்னது செய்யறா?
ஆமா கோவிந்தா, இவன் வாயில இருந்து எனக்கு வாசனை மூக்க தொலைக்குது.
ஏ என்னம்மா?
என்னம்மா வாசனை?
ஏம்மா?
அவன் ஆண் செத்து போடாத வந்துக்கிறான்.
அம்மா
நீ ஏன் தேவடியா விட்டு விட்டு வர்ற?
ஆத்தா தேவடி எனக்கு கூட கேப்பா.
ஏய், நான் கம்ப்யூட்டர் மாதிரி அத்தா கண்ணமுன்னு கேட்பேன்.
அம்மா வேற என்னம்மா குறை உனக்கு?
அது மட்டுமா, பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னா என்னால கோயில் உள்ள உட்கார முடியலடி.
ஏமா எதுக்கு
ஒரே கசகசான்னு ஆயிடுச்சு. எனக்கு ஒரு ஏர் கூலர் வாங்கி வந்து போடக்கூடாதா?
உனக்கு ஒன்றரை டன் ஏசியே போட சொல்றமா?
அப்படியா?
ஆமா
கோவிந்தா கோவிந்தா,
என்னம்மா என்னாச்சு?
ஐயா, என் கோயில் வெளியே கட்டிருந்த யானை யாரா அவுத்து விட்டுதே?
ஏம்மா அப்படி சொல்ற?
அது மேலே ஏற்றிக்குதுடா.
ஏம்மா?
ஐயோ, அது கருப்பு நினைச்சுக்கிட்டு எலும்பு ஓட்டுதுடா. கோவிந்தா கோவிந்தா, உள்ளகிற அந்த இருபது பிஸ்கட் பாக்கெட் வெளியே ஏற்றுவாடா, இல்லைன்னா இது உள்ள ஓடி போடும்.
என்னம்மா? ஏன் வாங்கிடா?
கோவிந்தா
கோவிந்தா,
கோவிந்தா, ஐயோ ஏப்பா
அம்மா தாயே
இவ்வளவு நேரம் எங்கடி போயிருந்த தேவடியா?
அம்மா அது மட்டும் கிடையாது, இந்த அதுக்குள்ள தூக்கம் வந்துட்டு ஆத்தாக்கு.
டக்கு டக்குன்னு கேள்றி.
அம்மா இந்த ஊரு கிராம மக்கள் உனக்காக திருவிழா செஞ்சிருக்கிறாங்க. இந்த கிராம மக்கள் அனைவரும் செல்வ செழிச்சு சீர் சிறப்போடு வாழ வேண்டும். நோய் நொடி இல்லாம அனைவரும் இருக்க வேண்டும். இந்த ஊருக்கு மழை வருமாமா?
மழை வந்தா துட்டு வாங்கி வீட்டுக்கு ஓடிலான்னு பாக்குறீங்களா? வாய்ப்பே கிடையாது.
கோவிந்தா, அப்படி மழை வரணும்னா மேல மானம் எப்படி இருக்குது பாரு,
அம்மா வரணும்னா எப்படிமா? என்னம்மா கருப்பா இருக்குமா?
நட்சத்திரம் இருக்குதா?
நட்சத்திரம் இல்லையே.
இல்லையே.
அப்போ இன்னைக்கு நைட்டு டவுட்ல தாண்டி இருக்குது.
ஏம்மா?
அம்மா ஒரு நட்சத்திரம் இருக்குமா?
அப்ப மழை வராது. இன்னைக்கு நம்ம துட்டு வாங்கி போடலாம் வீட்டுக்கு.
அம்மா அது மட்டும் கிடையாது, எங்கள் ஆரணி பூவரச நாடக மன்றம் இந்த வருஷம் சிறப்பான முறையில் போகுமாமா.
சொல்லுடி, இந்த கம்பெனியில திருஷ்டிக்குதுடி.
கம்பல்ல டிஸ்டியா?
ஆமா, விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி யானை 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 பொம்மை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறீங்க.
என்னம்மா டிஸ்டி?
யானை பொம்மையா?
இந்த கம்பெனியில யானை கட்டி தீனி போடுறீங்க. பதினஞ்சு நடிகருக்கு சாப்பாடு சொல்லிட்டு ஒரே ஆள் அஞ்சு பேர் சோத்து துண்டு வந்துடுறாங்க.
அப்படிலாம் யாரும் கிடையாது.
அது இல்லாத இந்த கம்பெனியில பணத்தை வச்சுக்கிட்டு நாடகம் ஆடுறீங்க.
போனமா எங்க கப்பல்ல எப்படிமா பணம் இருக்கும்?
ஆமா,
அம்மா எங்க கப்பல்ல பணம்லாம் எதுவும் கிடையாதும்மா.
இந்த கம்பெனி மன்னர் வாசக்காரண்டி.
அம்மா
வேகமா காத்தடிச்சா அவனை பிடிக்கிறதுக்கே ரெண்டு பேரும் வரோம்.
அவர் எங்க வீட்டுக்காரர் அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. அவர் இல்லை என்றால் நான் இல்லை, நான் இல்லை என்றால் அவர் இல்லை அம்மா.
ஏன் ரொம்ப அறியாத புள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டுக்கிறேன்.
போதுமா எனக்கு அவரு.
பாட்டாங்க டைம் ஆகுது.
அம்மா நீ அப்படியே மலையேறம்மா.
ஏனியா தாடி போட்டி ஏறத்துக்கு தான்.
எதுக்கு அம்மா?
சொல்லுடி
இந்த பூமுடி விட்டு அப்படியே ஒதுங்க அம்மா.
ஆத்தாளுக்கு தீபத்தை தங்கடி.
இருமா.
கோயிந்தா என்னடி கையில் நம்ம கழுகுண்டாடு வைக்கிறீங்களா? கோயிந்தா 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 என்னடி சூடியா இருக்கு கோயிந்தா.
டேய் டேய்
டேய் அதையும் எடுக்கிற
நாளைக்கு பூஜைக்கு தேவைப்படுத்துமா வீட்டுக்கு.
பூவோட அப்படி காரி பையா கற்பூரம் வாங்க மாட்டேன்.
ஆவணி மாசம் ரேட் அதிகமாகி போச்சுமா.
ஏ பிரான்சிஸ் தண்ணி எடுத்துட்டு வாடா.
ஆ ஆ
ஒரு ஒரு நாளும் சொன்னா. ஏ அம்மே,
ஏன் எனக்கு உடம்புல வச்சு போட்ட தெரியுது?
டேய் உனக்கு ஒண்ணு தெரியல.
நீ ஒன்னையும் காட்டலையா?
எத என்ன காட்டிய?
அதான் நடந்துச்சுன்னு
டேய் உன் மேல ஆத்தா வந்தாடா.
உங்க ஆத்தாயா ஏன் மேல வரா?
மரியாதை கெட்டுக்கு எங்க ஆத்தா என் வரா?
வேற யாருமா?
கூத்து காட்டு இல்லையம்மா வந்தா.
ஊமைக்கா காடு ஏமால வந்தாங்களா?
ஆமா ஆமாடா, ஒரு வீடு தவறாம நூறு ரூபாய் நூறு ரூபாய் வசூல் பண்ணி எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்க சொல்லிக்கிறாடா.
ஏமா வந்து என்ன ஏமா சொல்லிச்சு? புண்ணியவதி தெய்வமா
டே பொறம்போக்கு பையா, எந்த ஊர்லடா ஆத்தா chicken biryani, mutton biryani, egg noodles, T V, fan இதெல்லாமே கேப்பா.
வரபோக்கா வேண்டாம். சும்மா செக் பண்ணி பார்த்தேன்.
சரி.
வாடியா?
டேய் என்னடா பின்னாடி போய் முட்டுற குழந்தைய? வந்தா
என்ன வாழ்த்துக்கள் வாழ்க வாழ்க.
வாழ்க வளமுடன்.
ஐயா, என்ன வாழ்த்துக்கள் ஐயா.
நீடோடி வாழ வேண்டும்.
நீங்களும் என்ன வாழ்த்துக்கள் அம்மா.
நீ சீர சிறப்போட இருக்க வேண்டும்.
வணக்கம் அப்பா. வணக்கம் அப்பா.
I love you மகளே.
டேய் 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 எவ்வளவு அழகா அப்பான்னு கூப்பிடுறா.
ஏமா ஐயா குழந்தை பேர் காலவீரி.
என்ன I love யூன்றியாடா? டேய் உன் குழந்தை தாண்டா. என்னது காலவேரி? டேய் காவேரி.
ஏய் காவேரி.
அதுதான் ஒண்ணு மிஸ் பண்ணிட்டுக்கிறேன்.
ஆ
காவேரி உன் எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
அப்பா எதற்காகப்பா?
மன்னர் இறந்து விட்டார்.
டேய் அப்பாவி இருக்கின்றார்.
கண்பறிக்கு போன மோளகார் வந்துக்கிறான்.
டேய் பாய்.
உட்கார ஐயா.
பாப்பா உன் விளையாட்டு நமக்கு சிறப்பாக இருக்க வேண்டும்.
அப்பா
நீ தலைமைத்து தவளை வைத்து ஆட வேண்டும். ஆகட்டும்.
அப்பா நான் ஆடுனா குத்துவாங்களா?
வா. ஐயா நீ காட்டுறியா?
என்னதுப்பா?
நாட்டியத்தை.
அப்பா போங்கப்பா.